இந்த பூனையும் பால் குடிக்குமா? எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னே தெரியலிங்க. அண்ணாமலை வந்து பசுத்தோல் போர்த்திய புலியாக இதுவரையிலும் தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருந்திருக்கின்றார். இந்த கருத்தை மார்ச் மாதத்திலிருந்து எங்களது சேனலில் அண்ணாமலை பெரிய தவறு செய்து கொண்டிருக்கின்றார், தவறு செய்து கொண்டிருக்கிறார் தொடர்ந்து ஆறு மாதமாக நாங்கள் இதில் வலியுறுத்தி சொல்லி கொண்டு வந்திருந்தோம். அவர் செய்த ஊழல் பட்டியலை அன்றே வெளியிட்டோம். இன்று அவருடைய ஊழல் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக வெளியாகியிருக்கின்றது. இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அகிலா அண்ணாமலை அவர்கள் செலரி கழிச்சல் என்கின்ற இடத்தில் பரோ ப்ரொமோட்டர்ஸ் என்ற நிறுவனத்தின் பேரில் தன்னுடைய சொத்துக்களை பத்திர நம்பர் பதினெட்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பத்திர நம்பர் சர்வே நம்பர் பதினஞ்சு கீழ் பார் நூற்றி எண்பத்தி அஞ்சு உட்பிரிவு அதில் வந்து அந்த செலரி க கழிச்சல்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இடத்த சைபர் புள்ளி நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஹெக்டேர் இடம் வாங்கியிருக்கிறார். அந்த இடத்தை யாருக்கு கொடுக்கிறார்னா அவருடைய சகோதரர் சகோதரராகிய செந்தில் அவர்களுக்கு அதை கிரைமண்டி கொடுக்கிறார். கிரைமண்டி கொடுக்குறப்போ அதுக்குண்டான தொகையெல்லாம் வரவு வைக்கிறாங்க. அந்த செந்திலுக்கு கிரை பண்ணக்கூடிய பத்திர நம்பர் பதினெட்டாயிரத்தி எழுபது, அவருடைய பட்டா நம்பர் இருபத்தி ஒன்று எண்பத்தஞ்சு. அந்த இருபத்தொன்று எண்பத்தஞ்சு ஏற்கனவே அகிலா அண்ணாமலை பேரில் இருந்ததை பென்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பன்னெண்டாவது மாதம் சொத்து வாங்கிய விவகாரம் உள்ளூரில் யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ஆனால் அவர் சொத்து வாங்கிய விவகாரம் வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர் மேற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்களுக்கும் தொண்டாமுத்தூர் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் மிக நன்றாக தெரிந்திருந்தது. அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருந்தார்கள்? இந்த ஒரு சொத்தோட போயிடுவார் நினைச்சாங்க. ஆனால் இப்போ ஏழாவது மாதம் பஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் தொண்டாமுத்தூர் கிராமத்தில் போலுவம்பட்டிங்கிற இடத்துல பன்னெண்டு புள்ளி பதினஞ்சு ஏக்கர் நிலம் எண்பது கோடி ரூபாய்க்கு மதிப்பான இடத்தை எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறாரு? நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி எவ்வளோ கட்டியிருக்கிறாங்க? நாலு லட்சத்தி நாற்பது லட்சத்தி சில்லற ரூபா ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்கிறாங்க. இந்த ஊழல் அப்பட்டமாக வெளிவந்து விட்டது. கரூரில் இருக்கிறவர் கோயம்புத்தூரில் வந்து இடம் வாங்கினா சும்மா இருப்பாங்களா அவங்க? இதை காட்டி கொடுத்தது யாருன்னு சொன்னால் எஸ்பி வேலுமணி அவர்கள் வானதி சீனிவாசன் கிட்ட சொல்லியிருக்கணும். வானதி சீனிவாசன் அவருடைய குரு, ஆர்எஸ்எஸ் குரு, அவருடைய குருமூர்த்தி கிட்ட சொல்லியிருக்கணும். சொன்னோன்னையும் அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதாவில் ஏற்கனவே வெறுப்புண்டாகி கொண்டிருந்த சமயத்தில் டெல்லியில் ஒரு மீட்டிங் வைக்கிறப்ப போக மறுத்துட்டார். அவருடைய போக்கு சரிவர இல்லை என்பதற்காக அவர் தனியாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ஊழல் பட்டியலை பகிரங்கமாக அப்பட்டமாக வெளியே கொண்டு வந்தார்கள். முத்திரைத்தாள் மோசடி பண்ணியிருக்கிறாரு, சொத்து மதிப்பை குறைச்சி போட்டு கடை கரையம் பண்ணியிருக்கிறாங்க. இதிலேயே அவரை குற்றச்சாட்டுக்காக வேண்டாம் அரசாங்கம் இதுவரையிலும் அவர் கைது பண்ணியிருக்கணும் திமுக அரசாங்கம். ஆனால் திமுக அரசாங்கத்துக்கும் அண்ணாமலைக்கும் அண்டர் கிரவுண்ட் ஒப்பந்தம் இருக்கிறனால இன்னும் திமுக அரசாங்கம் அவர் அமைதியாக இருந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் விட எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. வந்தோடனையும் அவருங்க இந்த எடப்பட்ட கேப்பில் ஈசிஆர் ரோட்டில் அக்கறைங்கிற இடத்துல ஒரு உயர்மட்ட குழு கூட்டம் நடக்குது. யாருடைய உயர்மட்ட குழு கூட்டம்னாக்கா பாரதிய ஜனதாவினுடைய உயர்மட்ட குழு கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கு யார் வர்றாங்கன்னு சொன்னால் தென்னிந்திய செயற்கு பொறுப்பாளராகிற பி எல் சந்தோஷ் அவர் வர்றார். அந்த பி எல் சந்தோஷ் அவர்கள் அங்கே வந்து வர்றப்ப அண்ணாமலை வரல. அண்ணாமலை வீட்டுக்கும் அந்த அக்கறைங்கிற உயர்மட்ட குழு நடக்கக்கூடிய இடத்திற்கும் ஒரு சில ஒரு சில பர்லாங் வீடு தான் இருக்குது. இதை வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு பி எல் சந்தோஷ் யார் வீட்டுக்கு போகிற, அண்ணாமலை வீட்டுக்கு போய் அவர் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு காரணத்தை சொல்கிறாங்க. நீங்கள் அவசியம் கலந்துக்கலன்னு சொல்லி சொன்னால் உங்களை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இன்னும் இரண்டு மாதத்துக்குள் உங்களை சரி செய்து உங்களுக்கு பாரதிய ஜனதாவில் ஏதாவது ஒரு பதவி வாங்கி கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு உறுதி கொடுத்து கூட்டிகிட்டு போயிருக்கிறார். இந்த பி எல் சந்தோஷ் யாருன்னு சொல்லி சொன்னால் அண்ணாமலையும் பி எல் சந்தோஷ் ரெண்டு பேரும் கூட்டுக்களவாணிங்க தான். பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை போட்டக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கிட்ட இருந்து கோடிக்கணக்கில் பணம் வாங்கி பி எல் சந்தோஷும் அண்ணாமலையும் அன்கோ போட்டவங்க தான். இந்த அன்கோ போட்டதை யார் சொல்லி சொல்கிறாங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய அண்ணாதுரைங்கிறவர்கள் அவர் செய்தி தொடர்பாளர் இருந்தார். அவர் பாரதிய ஜனதா கட்சியில் அவர் தன்னுடைய பதிவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னால் தெல்ல தெளிவாக ஈரோடு மாவட்டத்தில் எவ்வளோ வாங்கினாங்க, கோயம்புத்தூரில் எவ்வளோ வாங்கினாங்க, திருப்பூரில் எவ்வளோ வாங்கினாங்க, திருச்சியில் எவ்வளோ வாங்கினாங்க, இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அனைத்திலும் எவ்வளவு பணம் வாங்கி யாரார் பிரித்து கொண்டார்கள் என்ற விவரத்தை அன்றே அவர் தெல்ல தெளிவாக அண்ணாதுரை என்பவர் குறிப்பிட்டிருந்தார். தற்சமயம் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடியை புகழோ புகழோன்னு புகழ்ந்து சொல்றாருங்க. இவ்வளவுதான் இல்லை, எந்த அளவுக்கு எடப்பாடியை தாறுமாறாக தற்கூரி, ஒன்றும் தெரியாதவன், விவரம் கட்டவன், முட்டாள், எடப்பாடி இருக்கிற இடத்துல வந்து எனக்கு வேலை இல்லை, நான் வந்து அவரை இருக்கிற சமயத்தில் நான் ஏற்றுக்க மாட்டேன், கூட்டணியில் சேர மாட்டேன்னு சொல்லி அவரை திட்டாத திட்டு இல்லைங்க அவர் தலைவராக இருந்த பகுதியில். ஆனால் இப்பொழுது அந்த உயர்மட்ட குழு கூட்டத்தில் எடப்பாடி என் தெய்வம் என்று சொல்கின்றார். எடப்பாடி தான் எல்லாமே நடத்துகிறாருன்னு சொல்லி எடப்பாடி காலில் அப்படியே டோட்டல் சரண்டர் அண்ணாமலை அவர்கள் டோட்டல் சரண்டர் ஆயிட்டாரு. ஏன் சரண்டர் ஆறான்னு சொல்லி சொன்னா, எடப்பாடி அவர்களை பகைத்து கொண்டால் செங்கோட்டையனுக்கு என்ன கதி நேர்ந்தது, அதே தான் வந்து அண்ணாமலைக்கு நேரும் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு விட்டார். இந்த புரிதலை யார் உணர்த்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் பி எல் சந்தோஷ் அவர்கள்தான் அண்ணாமலைக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். அதன் பேரிலே அண்ணாமலை அவர்கள் எடப்பாடியை புகழின் உச்சிக்கே கொண்டு போய் பேசி புகழ்ந்து பேசி கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த புகழ் ஆசைக்கு புகழாரத்துக்கு அடிபணிய மாட்டார். அண்ணாமலையை எப்பொழுதும் தன்னுடைய ஓரக்கண்ணிலேயே வச்சிருப்பார். அவருடைய செய்கை அவருக்கு மிக நன்றாக தெரியும். அமித்ஷா அவர்கள் ஒரு சில அட்வைஸ் சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அனுப்பிச்சிருந்தாலும் அண்ணாமலையை சேர்த்து கொள்வதற்கு எடப்பாடி அவர்கள் இன்னும் தயங்கி கொண்டே தான் இருப்பார். அதே சமயத்தில் தினகரனை வந்து அவர் என்ன சொல்றார், தினகரன் ஒரு கருத்தை சொல்றார். என்னக்கா, நீங்கள் எடப்பாடியை நாங்கள் எக்காரணத்துக்கு கொண்டு முதல்வராக ஏற்றுக்கொள்ள முடியாது, அண்ணா திமுகவில் வேறு யாராலும் கேண்டிடேட்டை செலெக்ஷன் பண்ணால் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறாரு, தினகரன் சொல்கிறார். ஆனால் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்கிறாரு, அண்ணா திமுகவுக்கு இரட்டலைக்கு துரோகம் யார் செய்தாலும் நடு தெருவில் வந்து நிற்பார்கள், இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், இது பணங்காட்டு நரி, உங்களுடைய சலசலப்புக்கு தினகரனுக்கு பகிரங்கமாக குற்றம் சாட்டி கொண்டு இருக்கின்றார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தூக்கி வெளியே கடாசிப்பட்டாச்சு. எப்படி செங்கோட்டையனை கடாசினாங்களோ அந்த மாதிரி ஓபிஎஸ்ஸையும் கடாசிட்டாங்க. இப்போ தினகரனை வந்து தூண்டிவிட்டு ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணலான்னு ஒரு கூட்டணி, இந்த கூட்டணிக்கு யார் தலைமை வாங்குறதுன்னு சொல்லி சொன்னால் அண்ணாமலை தான் தலைமை தாங்கி கொண்டு இருப்பதாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால் கூட இருந்தே குழிவரைப்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக நன்றாக தெரியும் அண்ணாமலையுடைய போக்கும் புத்தியும் கூட இருந்தே கால வாருவார் என்பது நன்றாக தெரியும். நன்றாக தெரிந்திருந்த காரணத்தினால்தான் அண்ணாமலைக்கு தன்னுடைய குட் புக்கில் அவருக்கு இடமில்லை. அண்ணாமலையை இன்னும் தீண்டத்தகாதவராகத்தான் எடப்பாடி வைத்து கொண்டிருக்கிறார். அப்படி வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா தான் எடப்பாடியினுடைய கட்சிக்கு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரும் வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா அண்ணாமலை யோக்கியன்னு சொல்லிட்டு இருந்தான் இல்லையா, இப்போ என்ன ஆச்சு, ஊருக்குள்ள யோக்கியம் வர்றான்டா சொம்பு எடுத்து ஒளி வைங்கிறதாகி போச்சு. இந்த உயர்மட்ட குழு கூட்டம் நடக்கிறப்போ அண்ணாமலை நீ செஞ்ச ஊழலை எல்லாமே ஓட்டு கிளிகளின்னு கிழிக்கிறானே, அதனால நீ கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி இருந்திருக்கணும் இல்லையா. ஆனால் அண்ணாமலையுடைய ஊழல் இப்போ அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. இனி அண்ணாமலையுடைய ஒரு அரசியல் கனவு ஜீரோ தான். நன்றி, வணக்கம்.